பூவுக்குள்ளே பிறந்ததால் வாசங்களால் பேசுகிறார், வெண்ணிலவில் வளர்ந்ததால் வெளிச்சம் கோடி வீசுகிறார். மங்கையின் கன்னத்தில் மஞ்சளின் வண்ணங்கள் வந்ததும் எப்படியோ, மாலையின் வெயிலும் காலையின் வெயிலும் சேர்ந்ததால் இப்படியோ. அடி பூமியே நூலகம் பூக்களே புத்தகம் என்று நான் வாழ்ந்து வந்தேன். இன்று பெண்களே நூலகம் கண்களே புத்தகம் உன்னிடம் கண்டு கொண்டேன்.
சரி நீங்க வாங்க, நாங்க கீழே போய் சமைச்சிட்டு இருக்கோம்.
வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க.
எதுக்குண்ணா?
சமைக்கிற வேலையை விட ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
அப்படி என்ன வேலை முக்கியமான வேலை? உங்களுக்கு சமைக்கிற வேலை தான் ஃபர்ஸ்ட் வேலை.
அடுத்தவங்க உயிரை எடுக்கிறத கொஞ்ச நேரம் நிறுத்திட்டு நான் சொல்றதை கேளுங்க.
சரி என்னன்னு சொல்லுங்க.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்களை இப்ப பார்க்க போறோம்.
உங்களையா? அதுதானே, உங்களை தானே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்பா சொன்னதுலயே உண்மையான வார்த்தை இதுதான்டா. நூறு டைம் கேட்டாலும் சலிக்காத வார்த்தையா இருக்கும்டா. அதுக்கப்புறம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க.
என்னது சொல்லிட்டு இருக்கீங்க? எங்களுக்கு ஒண்ணுமே உண்மையாலுமே புரியலப்பா.
நீங்க தான் இவ்வளவு நேரம் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க.
ஆமா, எங்க ஃபேமிலிய பார்க்கணும்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தோம்.
அதான் உன் வாயில இருந்தே வந்துருச்சு.
புரியல, அவ வாயில இருந்து வந்துச்சுன்னா ஃபேமிலிய பார்க்கணும்னு தானே வந்துச்சு. நம்ம ஃபேமிலிய பார்க்க போறோமா?
சேச்சா அப்படியெல்லாம் இல்லம்மா.
அப்புறம் என்ன, எங்களுக்கு வேற வேலை இருக்கு, தயவு செஞ்சு கிளம்புங்க, நாங்க போறோம்.
ஏன் நினைங்க நினைங்க, நம்ம ஃபேமிலிய பார்க்க போறோம் போதுமா?
உண்மையாவானா? எப்படி போறது, எதுல போறது, எங்க போறது?
இத்தனை கேள்வி கேட்டா நாங்க எப்படி பதில் சொல்லுவோம்?
சரி சொல்லுங்க சொல்லுங்க, எப்படி போறது?
டைரக்டா வீட்டுல போய் பார்க்க போறது கிடையாது, திருட்டுத்தனமா தான் பார்க்க போறோம்.
நீங்க பேசாம திருடனா இருங்க, அதுக்குதான் பத்து பொருத்தமும் பக்காவா இருக்கு.
விடு விடு, உன் அண்ணன் கூட சேர்ந்து திருடனா ஆயிடலாம்.
உங்க கூட சேர்ந்துதான் ஏன் என்ன திருடன் ஆயிடுவான்? அப்ப ஏன் நீ திருடன் சொல்றியா?
தங்கச்சிங்கிறதுல என்ன மோத
ஆமாண்டி, ஆமாமா, அது என்னமோ உண்மைதான், ரெண்டு பேரும் திருடங்க தாண்டி.
தூ
சரி எப்படி போக போறோம்? அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டோம்னா?
போதும், பாத்துக்கலாம். உங்களோட ஆசையை நிறைவேற்றுறதுக்கு தான் நாங்க இருக்கோம். நீங்க இன்னைக்கு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டீங்க, அதனால போய் பார்க்கலாம்.
அப்ப உண்மையுமே போய் பார்க்கலாம் தானே, ஏமாத்திட மாட்டீங்களே?
நாங்களாம் கொடுத்த வாக்க காப்பாத்துறவங்கமா. உண்மையாலுமே இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்.
ஐயோ ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அம்மா திடீர்னு எதுக்கு இந்த உதவி எடுத்தீங்க?
ஏன்னா நீங்க தான் ரொம்ப வருத்தப்பட்டீங்க. நாங்களும் கூட்டிட்டு போய் காட்டல, தூரத்துல இருந்தாவது உங்களுக்கும் பார்க்கணும்னு ஆசை இருக்கும்ல. நாங்க திருட்டுத்தனமா போய் பார்த்துட்டு வருவோம்.
என்னது?
இல்ல இல்ல, திருட்டுத்தனமா போய் பார்க்கலாம்னு சொல்ல வந்தேன். போட்டு குடுறா, நல்லா போட்டு கொடு. ஒய்ஃப் கிட்ட தங்கச்சி கிட்ட எல்லாம் மறைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா, வாய் வளரிடுச்சு, அவ்வளவுதான். இன்னைக்கு நீங்க ரொம்ப வருத்தப்பட்டுட்டீங்க. அவங்கள விட்டு தனியா வந்து எவ்வளவு நாள் ஆச்சு. உங்களுக்கும் பார்க்கணும்னு ஆசை இருக்கும்ல. ஏன்னா ஒன்னா வளர்ந்துருக்கோம், ஒன்னா இருந்திருக்கோம், அதனால கண்டிப்பா உங்களுக்கு ஆசை இருக்கும். அதனாலதான்
ஓ, ஒன்னா வாழலனா
நம்ம தாயே நீங்க வருத்தப்பட்டாலே கூட்டிட்டு போவோமா, போதுமா?
ஆனா மாட்டிக்க மாட்டோம்ல. ரிஸ்க் எடுத்து போறதுல பிரச்சனை கிடையாது. பாக்குறோங்கிற நிலைமையில கடைசி வரைக்கும் பார்க்க முடியாம போயிருச்சுனா?
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. நாங்க இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா எதுவும் ஆகாது. கண்டிப்பா இன்னைக்கு நம்ம ஃபேமிலியை பார்க்க போறோம்.
ஐயோ ரொம்ப ஹாப்பியா இருக்குண்ணா.
கண்டிப்பா இன்னைக்கு போறோம், உங்களை பார்த்துட்டு வரோம். உங்களோட ஆசையை நாங்க கண்டிப்பா நிறைவேற்றுறோம்.
நிறைவேத்தினா சரிதான், எங்களுக்கும் ஹாப்பி தான். அப்ப நாங்க போய் சமைக்க வேணாமா?
சமைச்சதெல்லாம் போதுமா? அடுத்தவங்க உயிரை எதுக்கு எடுத்துட்டு இன்னைக்கு ஒரு நாளாவது நிம்மதியா இருக்கலாமே.
நாங்க சமைக்கிறது உங்களுக்கு உயிர் எடுக்கிற மாதிரி இருக்கு, பரவாயில்ல விடுங்க. அது எப்படி விடுவோம்? நாங்க தான் மத்தியானத்துக்கு சேர்த்து காலையில காலையிலேயே சமைச்சு வச்சிட்டோமே.
சூப்பர்மா சூப்பர்.
சரி, உங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்னு நாங்க மத்தியான சாப்பாட்டை காலையிலேயே சமைச்சு வச்சிட்டோமே.
இந்த முந்திரி கொண்ட வேலை பாக்குறது விட மாட்டீங்களா? இதெல்லாம் தேவையா நமக்கு?
உங்களுக்காக நாங்க ரெண்டு பேரும் ஆசை ஆசையா சமைச்சு வைக்கிறோம்ல.
இல்லம்மா, நீங்க இப்பதான் சமைக்க கத்துக்கிறீங்க. டெய்லியும் நீங்களே சமைச்சிட்டு இருந்தா எப்படி? எங்களையும் சமைக்க விடுங்க. எங்களுக்கும் ஆசை இருக்காதா எங்க பொண்டாட்டியை உட்கார வச்சு நாங்க சாப்பாடு போடணும்னு?
எங்க எங்க ஹஸ்பண்ட் உட்கார வச்சு தான் சாப்பாடு போடுவோமே தவிர நீங்க எங்களுக்கு சாப்பாடு போடக்கூடாது. நாங்க செஞ்சதை நீங்க போடலாம் வேணாம்.
நமக்கு இந்த சாப்பாட்டுல இருந்து விடிவுகளை வரவே வராதுடா. விட்றா, கத்துக்கிறாங்களா? இன்னும் கூடிய சீக்கிரத்துல கத்து முடிச்சுட்டு நல்லா சமைப்பாங்க. அப்ப நம்ம நிம்மதியா இருக்கலாம்டா.
எங்களுக்கு தெரியறதுனால தான் முன்னாடியே சமைச்சு வச்சிட்டோம். இப்ப பாருங்க, நம்ம ஃபேமிலியை பார்த்துட்டு வந்துட்டு சந்தோஷத்திலேயே சாப்பிடலாம் பாருங்க.
எப்படிமா சந்தோஷத்துல?
ஆமா, சந்தோஷத்துல சாப்பிட மாட்டீங்களா ஜீவா?
ஆஹ் சந்தோஷத்துல தானே சாப்பிடலாம் சாப்பிடலாம். உங்களுக்காக அதை சந்தோஷமா சாப்பிடுறோமா, வேற வழி எங்ககிட்ட இல்ல. பரவாயில்ல, இப்ப கொஞ்சம் நல்லா சமைக்க தேறிட்டீங்க, அதனால பிரச்சனை இல்ல, சாப்பிட்டுக்கலாம். ஸ்டார்டிங் சமைச்சதுக்கு இப்ப எவ்வளவோ பரவாயில்ல.
கத்துக்கிட்டோம்ல, சீக்கிரமா கத்துக்கிட்டு உங்களுக்கு நல்லா சமைச்சு நாங்க போடுவோம்.
நீங்க தானே கண்டிப்பா செய்வீங்க.
உண்மையாலுமே கூட்டிட்டு போய் காட்ட போறீங்க தானே?
உண்மையாலுமே உங்களுக்காக கூட்டிட்டு போய் காட்ட போறது போறதா.
வங்க கடல் ஆழமென வல்லவர்கள் கண்டதுண்டு, அன்பு கடல் ஆழம் யாரும் கண்டதில்லை. என்னுடைய நாயகனே ஊர்வனங்கும் நல்லவனே, உன்னுடைய அன்பு கந்த வானமில்லை. எனக்கென வந்த தேவதே சரி பாதி நீ அல்லவா, நடக்கையில் உந்தன் கூட வரும் நிழல் போலே நான் அல்லவா. கண்ணன் கொண்ட ராதையன ராமன் கொண்ட சீதையன மடி சேர்ந்த பூரணமே மனதில் வீசும் மாறுதல்.
சரி சரி போங்க, போய் ஃபேஸஸ் எல்லாம் கவர் பண்ணிட்டு வாங்க.
சரி ஓகே, நாங்க போயிட்டு இப்படி வந்துடுறோம்.
போங்க போங்க, ரொம்ப ஹாப்பி போல.
ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு எங்க ஃபேமிலியை பார்க்க போறோம், அதனால ரொம்ப ஹாப்பி.
சரி சீக்கிரம் போயிட்டு வாங்க.
இதோ வந்துடுறோம் ஜீவா, சீக்கிரம்.
சொன்னா திட்டுவீங்க.
பின்ன நாங்க எப்படி வர்றதுனா?
எப்படி பார்த்தாலும் அழகாதமா இருக்கீங்க.
Thank you thank you.
அவங்க உங்க கண்ணை பார்த்து கண்டுபிடிக்காம இருந்தா சரிதான்.
அதெல்லாம் கண்டுபிடிக்க மாட்டாங்க, போலாம். நீங்க என்ன இப்படி வரீங்க?
எங்களுக்கெல்லாம் பைக்ல ஹெல்மெட் இருக்குமா?
உங்களுக்கு ஈஸியா ஹெல்மெட் போட்டு மறைச்சிருவீங்க, நாங்க அப்படியா?
அதுக்குன்னு சாலை இப்படியா சுத்திட்டு வரணும்?
முஸ்லீம் படுதா போடுவாங்க, என்கிட்ட எங்க இருக்கு படுதா, அதனாலதான் இப்படி.
ஓ, இல்லைன்னா அந்த கோலத்துல வேற வந்திருப்பீங்களா?
எப்படி பார்த்தாலும் வைஃபை ரசிக்க செய்கோங்க, இதை விட்டுட்டு திட்டக்கூடாது. கிளம்பலாம் வாங்க. அம்மா இங்க இருந்து எவ்வளவு நேரம்?
இங்க இருந்து ஒரு பத்து நிமிஷம் தான்.
அப்பா ஓகே, சீக்கிரம் போலாம். அத்தை நீங்க என் பேச்ச கேட்டுதான் அத்தை ஆகணும். என்னம்மா ஆச்சு? எப்படி அத்தை என்ன அவங்க வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யார் அத்தை அவங்க? ஏன் அத்தைய பக்கம் நான் வரேன், அவங்களுக்கு என்ன அத்தை? விட அவங்க அப்படிதான் தெரியும்ல. சொன்ன வேலையை கரெக்டா பாத்தியா இல்லையா? இப்ப எப்படி இந்த வீட்டுக்குள்ள என்ன வர வேணாம்னு சொல்றாங்க நானும் பாக்குறத. இங்க சொன்ன வேலையை பெர்ஃபெக்ட்டா முடிச்சிட்டத்த. எப்படி இது பண்ணு? நமக்கு தெரிஞ்ச ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க அத்தை. நான் என்ன யோசிச்சேனோ அதை செய்யாம விட மாட்டேன் அத்தை. நான் இருக்கேன் அத்தை. இனிமே இவங்க இந்த வீட்டுக்குள்ள இருக்க கூடாது அத்தை, இவங்க இருக்கவே கூடாது அத்தை. சரிம்மா, எல்லாம் ஓகே தானே? எல்லாம் ஓகே அத்தை, வாங்க அத்தை உள்ளார போலாம்.
என்ன பேசிட்டு இருக்க நீலமரி?
ஏன் என் மருமக பேசுனது உங்க காதுல விழுகலையா? யாரு யாருக்கு மருமக? எவ்வளோ ஒருத்தைய கூட்டிட்டு வந்துட்டு மருமகங்கிற. உன் மருமக அங்க நிக்கிறா பத்தியா, அவதான் உன் மருமக, ஞாபகம் வச்சுக்கோ. என்ன என்னைக்கு அவ என் மருமகளா ஆக முடியாது.
ஏ நீலாம்பரி, நீ என்னமா பண்ண? நீ இந்த வீட்டை விட்டு போ, எங்களை வீட்டை விட்டு போன்னு சொல்றதுக்கு நீ யாருடி?
இந்த வீடு, இந்த ஆபீஸ் எல்லாமே என் பேர்ல இருக்கு.
அந்த ஆபீஸுக்கு சொந்தக்காரங்க அன்பு ஜீவா. உன் பேர்ல எப்படி வரும்? வீட்டோட பத்திரம் அம்மா பேர்ல இருந்துச்சு, உனக்கு எப்படி வந்துச்சு?
எப்படி வேணாலும் வந்திருக்கலாம். இப்ப உங்களுக்கு என்ன? இனிமே இந்த வீடு எங்க அத்தைக்கு தான் சொந்தம். மரியாதை எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே போங்க. ஆ போலாம்டா, ஒரு நிமிஷம்.
சிம்ரன், நீங்க ஷாய் குட்டி உள்ளார கூட்டிட்டு போங்க, அழுகுறாங்க பாருங்க.
இல்ல உங்க பாட்டி தாத்தாவை பாத்தீங்களா எவ்வளவு கோவமா இருக்காங்கன்னு. என்னதான் பண்ணி வச்சிருக்காங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. அத்தை ஏன் இப்படி பண்றாங்க?
ஏய், எனக்கும் எதுவும் தெரியலடி, அம்மா ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு. நீனா காலேஜ்ல இருந்து வந்திருந்தா கூட அவகிட்ட கேட்டுக்கலாம். ஹரிக்குட்டி அழுக கூடாதுடா, எதுக்கு அழுகுறீங்க? ஆ ஒரு நிமிஷம்டா, போலாம்டா. எல்லாரும் வெளியில தான் நிக்கிறாங்க, நம்மளும் கொஞ்ச நேரம் நிப்போமே. சரி சரி, பயப்படக்கூடாது. என் ஷாய் குட்டி தைரியமான பொண்ணு தானே.
இப்ப கிளம்புறீங்களா இல்ல நானே கழுத்தை பிடிச்சு வெளியில துரத்தி விட்டுமா? கிளம்புங்கன்னு சொன்னேன். யார் வீட்டுக்கு வந்து யார கிளம்புன்னு சொல்ற? அச்சோ, உங்களுக்கு தெரியாதுல இந்த சொத்து பூரா அத்தை பேருக்கு வந்துருச்சு. நீங்களா கிளம்புறீங்களா இல்ல நான் வக்கீல கூப்பிட்டு நிரூபிக்கட்டுமா? அப்பயும் நீங்க கிளம்பலனா உங்க பேத்தி பேரங்களெல்லாம் கழுத்தை பிடிச்சு வெளியில துரத்தி விட்டுமா?
என் பேத்தி பேரனுங்க மேல கைய வச்ச உனக்கு அவ்வளவுதாண்டி.
அப்போ மரியாதை நீங்களா கூட்டிட்டு போயிருங்க. கிளம்புங்கன்னு சொன்ன இந்த வீட்டை விட்டு. யாருக்கு வேணும் எங்க சொத்து? நீங்களே வச்சு ஆளுங்க. ஏமாத்தி சம்பாரிச்சது என்ன கடைசி வரைக்கும் வரும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? வரவே வராது. நீ எல்லாம் இந்த வீட்டு மருமக தானாடி. எல்லாரும் ஒன்னா தானே இருந்தோம், என்ன இப்படி பேசுற? சொத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவல, சொத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன். ஒன்னா இருந்தீங்களோ தனியா இருந்தீங்களோ தயவு செஞ்சு வெளியில போயிருங்க. இது இதுக்கு மேல நான் என் மருமக என் பையன் இருக்க வீடு.
தாத்தா பாட்டி அத்தை யாரும் இல்லாத இடத்துல எனக்கு இந்த வீட்டுல இடம் தேவை கிடையாது. உங்க கூட இருக்கணும்னு அவசியமும் கிடையாது.
கடைசியில அவமானப்பட்டு வந்து நிப்படா. மரியாதையை வீட்டுக்குள்ளாரு.
பரவாயில்ல, எனக்கு தேவையே கிடையாது. நீங்களே இந்த சொத்தை வச்சு ஆளுங்க. எனக்கு நீங்களும் வேண்டாம், உங்க பக்கத்துல நிக்கிறாளே அவ்வளோ எனக்கு தேவையில்லை. எனக்கு ஏன் பொண்டாட்டி இருக்கா, அது போதும்.
இல்ல உன் பையனே உன் கூட இல்ல. கிளம்புங்க, எனக்கு காத்து வரட்டும். முதல்ல இந்த வாசல பெனாயில் ஊத்தி கழுவணும். ஆமா மத்த கண்டவங்கெல்லாம் நிக்கிறாங்க அத்தை. ஏண்டி நிக்க மாட்டாங்க? எங்க பையனே கல்யாணம் பண்ணிட்டு இப்படி பண்றல நீ. அங்க நின்ன இடத்த பெனாயில் ஊத்தி கழுவணுமா? சாப்பாடு விட மாட்டேடி நீ நல்லா இருக்க கூடாதுன்னு. அந்த கடவுளே உன்னை பாத்துப்பாரு. கடைசியில நீ நிக்கிற இடம் யாரும் பெனாயில் ஊத்தி கழுவாம இருந்தா சரிதாண்டி. என் பேரனை பேத்திய வீட்டை விட்டு வெளியில துரத்த உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? உனக்கு அருகதையே இல்ல. நாங்களே உனக்கு விட்டு கொடுத்துட்டு போறோம். I am sorry, அத்தைக்கு நீங்க விட்டு கொடுக்கல, அவங்க தான் உங்களுக்கு விட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. கிளம்புங்க. நீ பேசாதடி, நீ பேசவே பேசாத. உனக்கும் இந்த வீட்டுக்கும் சம்பந்தமே இல்லாத நீ எல்லாம் பேச வந்துட்டியா? பேசவே பேசாத, கடைசி வரைக்கும் பேசாத. இத வச்சு நீங்களே ஆளுங்க. என் பேரன் பேத்தியை எங்களுக்கு காப்பாத்த தெரியும். உங்க இதுல வந்தா வாழணும்னு அவசியமே கிடையாது. கடைசி வரைக்கும் என் பேரன் பேத்தியை நான் சந்தோஷமா வச்சுக்கிறேன்.
கிளம்புங்க, காத்து வரட்டும்னு பேசுறதுக்குலாம் எனக்கு டைம் இல்ல. எனக்கு இன்னும் ஏகப்பட்ட வேலை இருக்கு. உங்ககிட்ட நின்னு வெட்டியா பேசணும்னு எனக்கு அவசியமும் கிடையாது. இப்படி எல்லாம் பண்றதுல ஒரு நாள் அனுபவப்படி அப்ப எங்க கிட்ட வந்து நிப்ப. என் பேரன் பேத்தி, என் மருமக, என் மகளெல்லாம் எனக்கு பாத்துக்க தெரியும். என்னால இப்பவும் சம்பாதிக்க முடியும். இத்தனை வருஷமா என் குழந்தைங்களெல்லாம் எப்படி பார்த்தனோ அதே மாதிரி இப்பவும் பாப்பேன். நீ இந்த குடுக்குற இந்த சொத்துல எனக்கு தேவையே கிடையாதுடி. ஆனா என் பேத்தி பேரங்களோட சேர்த்து நீ புடுங்கிட்டல, உனக்கு இருக்கு ஒரு நாள். அன்பு பேரனும் ஜீவா பேரனும் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? அந்த கம்பெனி ராத்திரி பகலும் தூங்காம அந்த கம்பெனி எவ்வளவு தூரம் கொண்டு வந்தாங்க. அந்த கம்பெனிக்கு சொந்தக்காரங்க பிரியா ஐஷு இருக்கும்போது நீ எப்படி எழுதுன? பகலும் ராத்திரி பார்க்காம அந்த ரெண்டு பசங்க அவ்வளவு உழைச்சாங்க. அதுக்கப்புறம் அஜித் பேரு குரு பேரை எவ்வளவு பாத்துட்டாங்க. அதை அவங்க கிட்ட இருந்து புடுங்கிட்டல யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு கண்டிப்பா போய் சேரும்டி. நீயும் என் வீட்டு மருமக உன் மேலேயும் பாசம் வைக்கணும்னு வச்சல என்ன சொல்லணும்? யார் யார் எங்க வச்சிருக்கணுமோ அங்க வச்சிருக்கணும்டி. தப்பு பண்ணிட்டேன். என் மகளை மாதிரி உன்னை பார்த்த நீ பண்ணிட்டல எப்படி?
அம்மா ஏம்மா இப்படி பேசுறீங்க? அமைதியா இருங்கம்மா.
என்ன பேசாத, அவளுக்கு எதை செய்யல நானு எல்லாத்தையும் செஞ்சிருக்கேன். நான் எப்படி பண்ணிருக்கா பார்த்தல? நான் இன்ன வரைக்கும் மூணு பேத்தையும் ஒன்னா பார்த்தனே தவிர தனித்தனியா நான் பார்க்கவே இல்ல. அந்த மருமகளுக்கு கூட நான் மகளா மட்டும் தான் பார்த்தேன். நான் அவ எப்படி பண்ணிட்டால பாத்துக்கிறேன். இன்னமும் என் குடும்பத்தை என்னால பாத்துக்க முடியும். இவ்வளவு தூரம் நாங்க வளர்ந்த குடும்பம் எங்களால பாத்துக்க முடியும். பரவாயில்ல, நீங்களும் மாமாவும் வேணா இங்க இருந்துக்கோங்க. ஏ போடி, என்ன நீ இருந்துக்கோன்னு சொல்றது? நானே இந்த வீட்டை விட்டுட்டு வெளியில போறேன். இந்த கூட்டை எவ்வளவு கஷ்டப்பட்டு கட்டணுமோ அதே மாதிரி கடைசி வரைக்கும் கொண்டு போவோம். நானும் இவரும் இந்த வீட்டை எப்படி கட்டணுமோ அதே மாதிரி இப்பவும் உழைச்சிட்டு நாங்க கட்டுவோம். தனியா இருக்கல, தனியா இருந்து அனுபவை, எல்லாத்தையும் அனுபவை. கஷ்டப்படுவடி, யாருடன் கஷ்டப்படுவ. இப்ப நம்பிட்டு இருக்கியே, ஒரு நாள் அவ கூட கழுத்த இருப்பா. அப்ப வந்து நிப்ப, அத்தை என்ன மன்னிச்சிருங்க. இல்ல அத்தை, அவ இருக்கிறாள், நீங்க அறுத்துருவீங்க அத்தை.
ஏய், அம்மாவை பத்தி என்னடி பேசிட்டு இருக்க?
நீங்க பேசாதீங்க. நீங்க வேணா உங்க அம்மா கிட்டே சப்போர்ட் பண்ணிக்கோங்க. ஆனா நான் அப்படி இருக்க மாட்டேன், ஞாபகம் வச்சுக்கோங்க.
நீ சொத்துக்காக ஆசைப்பட்டு எல்லாத்தையும் வீட்டை விட்டு துரத்தி வரல நீ.
டேய் நீ அமைதியா இருடா.
என்னம்மா உங்க முன்னாடி எப்படி நின்னு எதிர்த்து பேசுறா பாத்தீங்களா? பிள்ளைங்க மாதிரி தானே எல்லாத்தையும் வளர்த்தா, அவங்களும் வீட்டு விட்டு வெளியில போன்னு சொல்றதுக்கு இவ யாருமா முதல்ல? யாரை திட்டினாலுமே அவங்க யாராவது ஒரு வார்த்தை இவ்வளவு திட்டிருக்காங்களா? பரவாயில்ல அத்தை தானே, அத்தை சொன்னது கரெக்டா இருக்கும்னு நினைச்சிருக்காளுங்க. அம்மா மாதிரி பார்த்தாங்க. ஆனா நீ இப்படி பண்ணிட்டல அந்த பிள்ளைங்களுக்கு. இப்படி இப்படி ஒரு மனசு உனக்கு வந்துச்சு. இப்ப மருமக என்ன பாவ பண்ணா அவ இடத்துல இவ்வளவு கொண்டு வந்து வைக்கணும்னு இருக்கியே. பேத்தி பேரங்களை என்னடி பண்ணுச்சு? அவங்களையும் வீட்டை விட்டு துரத்துற.
அவங்கள துரத்த வெளியே, அவங்க ஏன் பேரன் பேத்தி.
உன் கூட பேரன் பேத்தி இருப்பான்னு மட்டும் நினைக்கவே நினைக்காத. அவங்களுக்கு இவங்களாதான் தாத்தா பாட்டி, எல்லாம் ஒரு ஆளே கிடையாதுடி.
கடைசியில இந்த இத்து போன குடும்பத்துக்கிட்ட கஷ்டப்பட்டுட்டு என்கிட்ட வருவீங்க, அப்ப இருக்குங்க உங்களுக்கு.
கடைசி காலத்துல என் அம்மா அப்பாவை நான் பாத்துப்பேன். என்னாலும் என் அம்மா அப்பா இந்த குடும்பத்தை என்னால பாத்துக்க முடியும். உன்கிட்ட வந்து நிக்கவே மாட்டேன்டி.
அம்மா என்ன பேசுறீங்க?
நீ உன் வாயால என்ன மாமான்னு சொல்லிடாத. எனக்கு இருக்கிறது ஒரே பையன் தான், ஒரே மருமக தான். இன்னொரு பையனை நான் பெத்து வைக்கல, எனக்கு மக மட்டும் தான் இருக்கா.
என் பையனுக்கும் கல்யாணம் ஆயிருச்சு, ரெண்டு குழந்தைங்க இருக்கு.
இப்படியே பேசிட்டு இருங்க, கடைசியில வந்து நிப்பீங்க, அப்ப தெரியுங்க. பொண்டாட்டி பேச்சு என்னைக்கும் கேட்டுறாதீங்க.
உன் பேச்ச கேட்டதெல்லாம் போதும். இதுக்கு மேல நீ எல்லாம் ஒரு தீன் உன்கிட்ட நின்னு பேசுறல எங்களை சொல்லணும்? உன் கூட எல்லாம் வாழ்ந்தால என்ன சொல்லணும்? இதுல அஜித்துக்கு இன்னொரு கல்யாணம் மாமா, இன்னொரு கல்யாணம். அவன் எப்படி ஒத்துக்குவான்? காதலிச்சு கல்யாணம் பண்ணிருக்கானே ஞாபகம்.
நான் இவ்வளவுதான் மருமகளை பார்த்தனே தவிர அவள இல்ல. நீங்க எல்லாம் சேர்த்துதான் என் பை வாழ்க்கையை கெடுத்துட்டீங்க.
நாங்கெல்லாம் சேர்ந்து எங்க பையன் வாழ்க்கையை காப்பாத்தணுமே. இப்படி ஒருத்தி வீட்டுக்குள்ள காலை எடுத்து வச்சா வீடு என்னத்துக்கு ஆகுறது? என் மருமக வந்து இந்த வீட்டை பிரிக்கணும்னு அவ ஆசைப்பட்டது கிடையாது. இவ இவ வந்து பிரிக்கணும்னு ஆசைப்பட்டால இருக்குது. எல்லாரும் அனுபவிப்பீங்க கடைசியில.
ஐயோ கொழுந்தனாரே, கொஞ்சம் அமைதியா இருங்க. பேசிக்கிட்டே இருந்தா சண்டை பெருசாதான் கொழுந்தனாரே ஆகும்.
என்ன நீ பேசுறீங்க? இவகிட்ட எல்லாம் எப்படி நீ பேசுறது? கொஞ்சம் கூட அறிவு இல்லாம வீட்டை விட்டு துரத்தி விடுறா.
டேய் அமைதியா இரு, பேசிட்டே இருந்தா சண்டை தாண்டா வளரும்.
நீ வேணா பேசாம இரு, நான் பேசாம இருக்க மாட்டேன்க்கா.
கிளம்புறீங்களா? என் காத்து வரட்டும். உங்ககிட்ட எல்லாம் நின்று பேசுறதுக்குலாம் எனக்கு டைம் இல்ல. எனக்கு இன்னும் ஏகப்பட்ட வேலை இருக்கு, கிளம்புங்க.
கஷ்டப்படுவேன். அந்த சாமி இருக்கார்ல, சாமி பாத்துப்பாரு.
போயா, நீங்களாம் சொல்ற மாதிரி நான் கஷ்டப்பட்டா பாத்துக்கலாம். காசு இல்லைன்னா எவனும் மதிக்க மாட்டான், ஞாபகம் வச்சுக்கோங்க. அது உன்ன மாதிரி ஆட்கள் ரீ. உன்னை என் மகளா பார்த்தது என்ன சொல்லணும்? மருமகதான் மருமகதான் நிரூபிச்சிட்டல நீ. ஆனா என் மாமியார் ஆட்டத்தை உன்கிட்ட காட்டியிருக்கணும். அதுக்கு முன்னாடியும் தான் ஒரு மருமக வந்தாலே ஏதாவது இன்ன வரைக்கும் பண்ணிருக்காளா? அவ வேணா கோழையா இருக்கலாம், நான் அப்படி கிடையாது. அது கோழை கிடையாது, பாசம். பாசத்துக்கு கோழைக்கும் வித்தியாசம் தெரியல. என்னங்க இவகிட்ட என்னங்க நின்னு பேசிக்கிட்டு வாங்க. நம்ம பேரன் பேத்திய நமக்கு வச்சு காப்பாத்திக்க தெரியும். நமக்கு கை கால் இருக்கு, நம்ம உழைச்சு நம்ம பேரன் பேத்திய காப்பாத்திக்கலாம். வாங்க போலாம். என்னமோ பேரன் பேத்திய காப்பாத்திக்குவ காப்பாத்திக்குவீங்களே, எப்படி காப்பாத்துவீங்க? போய் காப்பாத்துங்க உங்க பேர பேத்திய. இந்த குருலாம் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? வீட்டோட மாப்பிள்ளையா வந்தது எதுக்காக? இந்த சொத்துக்காக தான். எல்லாத்தையும் உன்ன மாதிரி நினைச்சுக்காதடி. என் குரு பேரனை பத்தி எனக்கு தெரியும். அவன் இந்த குடும்ப பாசத்துக்காக வந்திருக்கான் தெரியுமா? எல்லாத்தையும் குறை சொல்றதுலயே இருக்க வேண்டியது. நீ நல்லா வாழு. எவ்வளவு நாளைக்கு இப்படியே சந்தோஷமா வாழ்ந்தார நாங்களும் பாக்குறோம். அந்த கடவுள் பார்த்து பாரு எல்லாத்தையும். கடவுள்னு ஒருத்தர் இருக்கார்ல, பாத்து பாரு. சும்மா பேசிட்டு இருக்காதீங்க. அத்தையை என்ன மிரட்டி பாக்குறீங்களா? நான் அத்தை கூட இருக்கிற வரைக்கும் எதுவும் ஆகாது. என் அத்தையை வச்சு எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும். அவளை நம்பாத, அவ கழுத்து அறுத்தாலும் அறுத்துருவா. நான் என் மருமகளை நம்புறேன். உங்களுக்கெல்லாம் என்ன, உங்க வேலை என்னமோ அதை பாத்துட்டு போங்க. என் மருமக எவ்வளவு நல்லவன் எனக்கு மட்டும் தான் தெரியும். உங்களுக்கெல்லாம் என்ன தெரிய போகுது? வந்தாலே அவளை தான் நீங்க மதிப்பீங்க. அவ நல்லவ கிடையாது, ஆனா என் மருமக நல்லவ. ஓ நல்லவ வல்லவத்தை நீயே தூக்கி வச்சுக்கோடி. கடைசியில வந்து நிப்ப எங்க கிட்ட, அப்ப இருக்கு உனக்கு. எங்க அத்தையே கடைசி வரைக்கும் உங்ககிட்ட எல்லாம் நான் விட கூட மாட்டேன். எப்படி இந்த வீட்டுக்கு மருமகளா என் காலை எடுத்து வைக்கிறேன்னு மட்டும் பாருங்க, நான் பாத்துக்கிறேன். ஏச்சி வாய மூடு. ஒருத்தனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவனை போய் நினைச்சுக்கிட்டு இருக்கிய. அறிவுல இருக்கோ இல்லையோ உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க. இனிமே இந்த வீடு எனக்கு சொந்தம். நீங்களே யார் இந்த வீட்டுல நிக்கிறீங்க? வீட்டு விட்டு வெளியில போறீங்களா? நீ என்னடி வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்றது? நாங்களே போய்க்கிறோம்டி. இப்படி ஏமாத்தியா சம்பாதிக்கிற சம்பாரி.
என்ன சாப விட போறீங்க? நான் யாருக்கும் சாப விட போறது கிடையாது. அந்த கடவுள் பார்த்துப்பாரு. நான் ஏன் ஏன் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்க போறேன்? என் பேரை பேத்திய வச்சு நான் பாத்து கிளம்புங்க கிளம்புங்க, காத்து வரட்டும். என்னமோ நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க. இனிமே இந்த வீட்டுல நிக்கிறதுக்கு உங்க யாருக்கும் உரிமை கிடையாது. என்னத்த கரெக்ட் தானே? நான் பேசலாம் தானே? நீ பேசுமா, நீ இந்த வீட்டு மருமக, நீ பேசு. அதான் என் மருமக சொல்லிட்டாரு, இந்த வீட்டுல நிக்கிறதுக்கு உங்களுக்கு இடம் இல்லன்ட்டு. கிளம்புங்க. உங்க பேரன் பேத்தி எல்லாத்தையும் கூப்பிட்டு கிளம்புங்க கிளம்புங்க கிளம்புங்க. யாரும் அழுகாதீங்க, நான் இருக்கேன். எல்லாரும் என் பேச்ச கேட்டுட்டு வாங்கன்னா வாங்க, வாங்க போலாம். அத்தை, நான் பேசினதுல ஏதாவது தப்பா அத்தை? நீ பேசினதுல ஒரு தப்பு இல்ல மருமகளே, ஒரு தப்பு இல்ல. அவங்கள நம்பி போறாங்களே, பையனும் என் புருஷனும் வந்துருவாங்க இங்க. எப்படி உங்க பையனை மயக்கணும்னு எனக்கு தெரியும் அத்தை. இவங்கனாலதான் என் பையன் வாழ்க்கை போச்சு. உன்னை கல்யாணம் பண்ணியிருந்தா சந்தோஷமா இருந்திருப்பான், திரும்பி அவங்கள நம்பியே போறான். நீங்க கவலைப்படாதீங்க, உங்க பையனை எப்படி இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்னு எனக்கு தெரியும். நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க. போனவ எப்படி இந்த வீட்டுக்குள்ள வரான்னு மட்டும் பாருங்க. நீங்க கவலைப்படக்கூடாது அத்தை. நீங்க இதுக்கு மேலதான் சந்தோஷமா வாழணும். அதுவும் அவங்க முன்னாடி சந்தோஷமா வாழுங்க அத்தை. இந்த வீட்டு ராணி மாதிரி வாழுங்க அத்தை. ஏதோமா அவ வந்தப்போ கூட இவ்ளோ சந்தோஷமா நான் இருந்ததுல, ஆனா நீ வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு எல்லாமே கிடைச்சிருக்கு. சிம்ரன் ஒரு ராசி கெட்டவ அத்தை. அதான் நான் வந்துட்டால இனிமே என்னென்ன சந்தோஷம்லாம் உங்களுக்கு தரேன்னு மட்டும் பாருங்க. இனிமே நீங்க சந்தோஷமா தான் இருப்பீங்க. சொத்துக்கு நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுல இருந்து ஆசைப்பட்டேன். அப்ப எனக்கு சுத்தமா கிடைக்கலமா. சரி, என் பையனுக்கு கல்யாணம் பண்ண போற பொண்ணாத எனக்கு வந்து பேசி இந்த சொத்தை வாங்கி கொடுக்கும்னு நினைச்சேன். ஆனா அவ அவங்க கூட சேர்ந்துட்டா. நான் நீ வந்த எனக்கு என்னென்ன சந்தோஷமா அதை மொத்தத்தையும் கொடுத்துட்டேமா. அதுதான் அத்தை உங்க மருமக வந்ததுக்கு காரணமே அதனாலதான் அத்தை. இப்ப நீங்க சந்தோஷமா இருக்கலாம் அத்தை. இனிமே உங்களை யாரும் அதிகாரம் பண்ண முடியாது அத்தை. அன்பு, ஸ்னேகா, சௌமியா யாருமே இங்க இல்ல. அவங்களுக்கு அப்புறம் இவங்க இருந்தா. இப்ப அவங்களும் இந்த வீட்டுல இல்ல அத்தை. நீங்க சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா வாழ்வீங்க அத்தை. நீங்க எனக்கு அத்தை சிரிக்க வச்சு பார்த்தாதான் அத்தை பிடிக்கும். இப்பதாம்மா சந்தோஷமா இருக்கு. நீ வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த இதெல்லாம் நான் அனுபவிக்கிறேன். இது வரைக்கும் எந்த சந்தோஷத்தையும் நான் அனுபவிச்சது கிடையாது. என் மருமக நீ வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த சந்தோஷத்தை எல்லாத்தையும் அனுபவிக்கிறேன். இதுக்கு தாமா நீ வேணும்னு நான் சொன்னேன். அந்த வீட்டுல யாரும் என் பேச்ச கேட்கல. என் பையனுக்கு பிடிச்ச பொண்ணுதான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு வச்சாங்க. நான் இப்ப பாரு, என் பையனே கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். நீ என் பையனுக்கு பொண்டாட்டியா வந்தே ஆகணுமா? நீங்க கவலைப்படாதீங்க, இதுக்கு மேல நான் இருக்கேன்ல அத்தை. ஜீவனா அவங்க என்னென்ன சொல்றாங்க? வீட்டை விட்டு வெளியில வந்துட்டேன்னு சொல்றாங்க. என்னென்ன ஆச்சு?
எனக்கே ஒன்னும் புரியலடா, என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல.
ஆனா எல்லாரும் ரொம்ப அழுகுறாங்கண்ணா. அம்மா ரொம்ப அழுகுறாங்கண்ணா.
தெரியல என்ன நடக்குது அங்க. அம்மா ஏன் அழுந்துட்டு இருக்காங்க? என்னாச்சு? வீட்டை விட்டு வெளியில வர அளவுக்கு என்னாச்சு? அம்மா ரொம்ப அழுகுறாங்கடா.
எனக்கு பார்க்க பார்க்க ஒரு மாதிரியா இருக்குங்கண்ணா.
டேய் ஒன்னும் இல்ல, அம்மா ஏன் வெளியில வந்தாங்கன்னு தெரியலடா. ஏன் எல்லாரும் வெளியில இருக்காங்கன்னு எனக்கு சுத்தமா புரியல.
ஓ ஷாஹி குட்டியும் அழுகுறான், ஏதாவது பண்ணுனா.
கவலைப்படாதடா, பாத்து.
என்ன விதி என்ன விதிடா, என் விதிய சொல்ல ஒரு வழி இல்லையா? அட என்ன சொல்ல என்ன சொல்லடா, சொந்தம் சொல்ல ஒரு கதி இல்லையா? செத்து பொழச்சி நம்ம பெத்து எடுப்பா, அட ரத்தம் முறிச்சி நித்தம் பால கொடுப்பா.
ஆ.
ஹாய் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு முக்கியமான விஷயம் பேசதாங்க நாங்க வந்திருக்கோம்.
அது வேற ஒண்ணும் இல்ல மக்களே, இன்னைக்கு எங்க ஃபேமிலியை நாங்க பாக்குற மாதிரி ஒரு சீன் தான். ஃபேமிலியே எங்களை பாக்குற மாதிரி ஒரு சீன், அதை தான் நாங்க வைக்கணும்னு நினைச்சோம். ஆனா எங்களுக்கு சுத்தமா இன்னைக்கு டைம் இல்ல மக்களே. இன்னைக்கு ஒரு நாற்பது நிமிஷம் போட்டுடலாம் தான் நினைச்சோம் வீடியோ. திடீர்னு வெளியில போற வேலை வந்துருச்சு மக்களே. வெளியில போயிட்டு வந்தனால நாங்க யோசிச்ச சீன் எதுவுமே வைக்க முடியல. அதனாலதான் இன்னைக்கு இவ்ளோ ஷார்ட்டா முடிச்சிருக்கோம் மக்களே.
சாரி மக்களே, கண்டிப்பா வியாழக்கிழமை எல்லா சீனுமே வந்துரும். நாங்க நாலு பேரும் எங்க ஃபேமிலி எங்க ஃபேமிலி எங்களை பாக்குற மாதிரி சீன் கண்டிப்பா வந்துரும். வியாழக்கிழமை கண்டிப்பா நாற்பது நிமிஷம் வீடியோ வந்துரும் மக்களே. போஸ்ட் சீன் எதுவுமே வைக்கல. போஸ்ட்ல ஒரு பிக்சர் போட்டிருந்தேன். அந்த சீன்லாம் வைக்கணும்னு தான் நாங்க நினைச்சோம். கொஞ்சம் வெளியில போற வேலை இருந்துச்சு, அதனால வைக்க முடியல மக்களே. கண்டிப்பா வியாழக்கிழமை எல்லா சீனுமே வந்துரும் மக்களே. பாய் பாய் மக்களே, குட் நைட்.
ஏன் தேவதைக்கே மாறு வேஷமா, சின்ன ராணிக்கெங்கே ஏழ வேஷமா? அண்ண மோர அப்பன் ஸ்தானந்தான், அடி என்ன மோர இப்ப நானுந்தான். ஆராரோ ஆரி யாராரோ, அடி நீ யாரோ இப்ப நான் யாரோ.